மக்களே, பிக் பாஸ் மிட் நைட் லைவ்ல பார்வதி கமருதீனுக்குள்ள பேப் பேபுன்ற மாதிரி கூப்பிடுறாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் நமக்கு ஒரு விஷயத்தை அழகா கட் பண்ணிட்டு வேற ஒரு விஷயத்தை இருபத்தி நாலு மணி நேரத்தை கட் பண்ணிட்டு நமக்கு அடுத்த பாகத்தை காமிச்சிருக்காங்கன்றது நேற்று எபிசோடு மூலியமா நமக்கு தெரிய வந்தது, லைவ் எபிசோடு மூலியமா. அடுத்து ஒரு பக்கம் ரம்யா ஜோஸ் செம கான்ல இருக்காங்க போல, அதுல பல பேரை பத்தி பல விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அவசரத்துல உண்மையை உலர்த்திய பாரு அப்படின்ற மாதிரி ஒரு உண்மையை போட்டு உழைச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேர்ற உதவியா இருக்கும். ஸோ இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். பெட்ரூம்ல டிஸ்கஷன் நடக்குது. பார்வதி, கெமி மற்றும் யாரு, கமருதீன். இதுல வந்து பார்வதி வந்து கமருதீனை பே பே பேபுன்னு கூப்பிடுறாங்க. என்னடா இது புதுசா இருக்கு, இது வரைக்கும் நம்ம பார்க்கவே இல்லையே பேபுன்றதை கூப்பிடுறாங்கன்னு யோசிச்சு பார்த்தா நமக்கு அப்பதான் ஒரு நிலவரம் புரிய வருது. நமக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஃபுட்டேஜ் கட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு நிலவரம் புரியுது. எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சிம்பிள். எப்பவுமே சனிக்கிழமை தான் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை ஷூட்டிங்கும் சனிக்கிழமை ஷூட்டிங்கும் ஒரே நாள் நடக்கும். காலைல ஒரு ஷூட்டிங், சாயந்தரம் ஒரு ஷூட்டிங், அதை ரெண்டு நாளாக நமக்கு பிரித்து போடுவாங்க. அது முடிஞ்ச உடனே சனிக்கிழமை நைட்ல இருந்து லைவ் ஸ்டார்ட் ஆகிறதா நமக்கு காட்டுவாங்க ஞாயிற்றுக்கிழமை நைட்ல இருந்து. இதுதான் ஒரு ரொட்டீன். இந்த வாட்டி என்ன ஆச்சு, மலையாளம் பிக் பாஸோட கிராண்ட் ஃபினாலேன்றதால சனிக்கிழமை ஷூட்டிங் வெள்ளிக்கிழமை தள்ளி வச்சாங்க. அப்போ அந்த சனிக்கிழமை ஃப்ரீ டே தானே, அந்த ஃப்ரீ டேவை நமக்கு காட்டப்படல. வெள்ளிக்கிழமை நைட்டு அந்த விஜய் சேதுபதியோட எபிசோடு முடிஞ்ச உடனே வீட்டுக்குள்ள நிறைய டிஸ்கஷன் நடந்திருக்கு. அந்த ஒட்டுமொத்த டிஸ்கஷனும் கட் செய்யப்பட்டிருக்கு. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல பல பேர் பல விஷயத்த பேசியிருக்காங்க. அதுல குறிப்பிடத்தக்க விஷயம்தான் கமருதீனும் பார்வதிக்குள்ள ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு, பேப் அப்படின்ற ஒரு நிலவரமும் வந்திருக்கு அப்படின்றத நம்ம எடுத்துக்காட்டா எடுத்துக்கலாம். அதுக்குள்ள என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். பட் பேபுன்றது இது வரைக்கும் கூப்பிட்டு பார்க்கல. அந்த இடத்துல ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கூப்பிடுறாங்கன்னா அப்போ அதுல ஏதோ ஒன்று நடந்திருக்கணும்ன்றது தானே நம்ம யூகிக்க முடியும். இது ஒண்ணு. அடுத்து பார்வதிக்கு வந்து நிறைய பொசசிவ்னஸ் ஆகுது போல. ஏன்னா அரோராக்கு துஷார் இருந்தா துஷார் கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. இப்போ அரோரா துணையா இருக்கிறது யாரு? துஷார் இல்ல. மேபி அவங்களோட ஃபீலிங்ஸை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு இருக்கிறது கமருதீன் மட்டும்தான். அப்படி பேசிட்டு இருக்கும்போது சில இடங்கள்ல பார்வதிக்கு பொசசிவ்னஸ் வருது, இது எல்லாமே ஒரு மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி அங்க டிஸ்கஷன் போகுது. அது வந்து ஜாலியா ஏதோ பேசி கலாய்ச்சிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அரோரா அப்செட் ஆயிட்டாங்க போல. ஏதோ பார்வதி வந்து கலாய்க்க அரோரா அப்செட் ஆயிட்டு போயிருக்காங்க போல. ஆல்ரெடி அரோரா ஒரு பக்கம் ஃபீலிங்ஸ்ல இருக்காங்க, வீக்கெண்ட் ரோஸ்ட், இன்னொரு பக்கம் கூட இருந்த துஷாரம் போயிட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுல ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க போல. இதுல போயிட்டு அங்க பார்வதி இது பண்ணோன்னா அவங்க ரொம்ப ஹர்ட் ஆயிருக்காங்க போல. அது ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கமருதீன் ஒரு டைலாக் சொல்றாரு, ஆனா பார்வதி என்ன சண்டைனாலும் என்ன எனக்கும் அவளுக்கும் இது பல பிரச்சனைகள் போயிருந்தாலும் அவ கேமை முழுசா விளையாடிட்டு இருக்காப்பா, நானும் பார்த்துட்டு இருக்கேன், சண்டை போட்டாலும் அவ கேமை விளையாடிட்டு இருக்கான்னும் போது ஆமா நான் கேமர்ரா அப்படிதான் பண்ணிட்டு இருப்பேன்ற மாதிரி பார்வோட பதில் வேற. அடுத்து பார்வதி கமருதீனை பத்தி சொல்றாங்க, அவன் வேணும்னே வந்து ஏன் எதிர இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்றான், அரோரா கூட இருக்கிறது இதெல்லாம் வந்து பண்ணும்போது எனக்கு கடுப்பாகுது, காண்டாகுது, ஏன் இப்படிலாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது, இவன் தான் ஸ்பேஸ் கொடுக்குறான், நான் ஃபர்ஸ்ட் டேவே ஓப்பனா சொல்லிட்டேன் அப்படின்றதையும் சொல்றாங்க. எதுக்கு? கமருதீனுக்கும் பார்வதிக்கும் நடக்கிற விஷயம். I don't share with any one. என் முன்னாடி பண்ணும்போது எனக்கு கடுப்பா தானே இருக்கும், காண்டா தானே இருக்கும், அரோரா கூட இவர் பேசுறதும் இதெல்லாம் வந்து பாருக்கு பிடிக்காத மாதிரி இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. இது ஒரு பிரச்சனை இருக்குல்ல, நீங்க யோசிச்சு பாருங்க, பார்வதிக்கு பொசிசிவ்னஸ் இருக்கா இல்லையான்றது நமக்கு ஒரு விஷயம் தெரியும். ஒரு பக்கம் அரோராக்கும் கமருதீனுக்கும் ஒரு சண்டை வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்த போது பார்வதி கூட கமருதீன் ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. எப்ப திரும்ப அரோரா வந்து கமருதீன் கிட்ட பேச ஆரம்பிச்சாங்களோ அப்ப என்ன பண்ணுவாங்க, பார்வதி கொஞ்சம் பேக் அடிப்பாங்க. திரும்ப இப்ப பாத்தீங்கன்னா சேர ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்றது அது அவங்கள கேட்டாதான் புரியும். ஓகே, அப்ப வந்து என்ன சொல்றாங்க, கெமி ஒரு விஷயத்த சொல்றாங்க, இல்லடா ஒரு பக்கம் அரோராக்கு துஷார் இருந்தான் பேசுறதுக்கு ஃபுல்லா, ஓகே அவன்கிட்ட போய் எல்லா ஃபீலிங்ஸும் சொல்லிட்டு இருப்பா. இப்ப அவளுக்கு யாருமே இல்லை, அவனும் எலிமினேட் ஆயிட்டான், அவனுக்கு இருக்கிற ஒரு ரெண்டே ஃப்ரெண்டு, ஒன்னு துஷாரு, ரெண்டாவது கமருதீன். இப்ப அவன் இல்லைன்னா இவகிட்ட தானே வந்து பேசுவா, இது பண்ணுவா, அவன் எந்த ஸ்டேட்ல இருக்கா எந்த மைண்ட் செட்ல இருப்பான்னு நீங்க புரிஞ்சுக்கணும்ல, அவ ரெண்டு பேரை தாண்டி வேற யாருக்கிட்டையும் பேச மாட்டாள அப்படின்னும் போது ஓகே ஓகே கரெக்டு தான்ற மாதிரி பார்வதி சொல்லிக்கிறாங்க. ஓகே, உடனே நாங்க ரெண்டு பேரும் நல்ல பாண்ட்ல இருக்கோன்ற மாதிரி கமருதீன் சொல்றாரு. யாரு? நானும் பார்வதி நல்ல பாண்ட்ல இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இது ஷோக்காக தானே அப்படின்ற மாதிரி, அதெல்லாம் இல்லையா அதெல்லாம் இல்லையா ஷோக்காகலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றோம். உடனே கரெக்ட் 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 ஹாப்பியா இருங்க ஹாப்பியா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி கெமி சொல்ல, அடுத்து அதான் சண்டை போட்டாலும் பார்வதி தெளிவான கேமர், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்குது. ஓகே, அதை தாண்டி ஒரு சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்றாங்க. அதுல குறிப்பா அவங்க ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் இருந்தா ஓகே, மற்றபடி வேற ஏதாவது பேசியிருந்தா நானே வந்து ஏதாவது கேள்வி கேட்டிருப்பேன், இதெல்லாம் பண்ணியிருப்பேன்ற மாதிரி கெமி ஏதோ ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. அந்த பாயிண்ட் மட்டும் லைட்டா இடிச்சு. ஓகே, அடுத்ததாக ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பிராங்க் மேட்டரை பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க. அந்த பிராங்க் மேட்டர்ல கமருதீன் தான் சொல்றான், நான் அந்த பிராங்கை வந்து பிரவீன் தான் சொன்னா இதெல்லாம் பண்ணணும்னு டிசைட் பண்ணோம், ஆனா அதுல எல்லாரோட மூஞ்சும் மாறி போச்சு, அதை நான் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டேன், பட் அந்த பிராங்க்கு பிரவீன் பண்ணி இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி கமருதீன் சொல்ல, கெமி ஒரு விஷயத்தை சொல்றாங்க, நீ அடிக்கலைன்னா அந்த ஒரு விஷயம் நல்லா இருந்திருக்கும், நீ அடிச்சுட்டு தான் பெருந்தப்பு, அடிக்காம இருந்திருந்தா அந்த பிராங்க்கு வேற லெவல் சூப்பரா போயிருக்கும், அதுதான் கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சுன்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணி பல விஷயங்கள் நிறையிட்டு இருக்கு. ரைட்டு, அப்போ பார்வதி ஒரு விஷயத்த சொல்றாங்க. இப்போ கமருதீன் வந்து ஒரு வாரம் சைலண்டா இருந்தார்ல, அவருக்குள்ள நிறைய மாற்றங்களை எடுத்துட்டு வந்தார்ல, அப்ப என்ன சொல்றாங்கன்னா அதை பார்த்து தான் நான் கத்துக்கிட்டேன், கமருதீன் ஒரு வாரம் மாற்றங்கள் எடுத்துன்னு வந்தேன்னு இந்த பீப்புள்ஸ்லாம் அவனை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிட்டாங்க, யார் கூட எல்லாம் முரண்பாடு இருந்ததோ அவங்க எல்லாருமே அவனை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னும் போது, அதே மாதிரி அப்படின்னும் போது உடனே கெமி ஒரு பாயிண்ட சொல்றாங்க, அவன் அக்செப்ட் பண்ணி அந்த மாதிரி பேசும்போது மாறிட்டாங்கன்னு இல்லை, அவன் மாறிட்டான், அதனால அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுல நான் ஒரு கான்ஃபிளிக்டை தீக்கணும்னு ரெண்டு பேர்கிட்ட பேசி நல்ல பாண்டிங் உருவாக்குறேன், அதுக்கு ரெண்டு சைடும் நம்ம எஃபர்ட் போட்டாதான் அது நடக்கும். இதுல சும்மா ஃபேக்குக்காக ஒரு பாண்டை கிரியேட் பண்ணிட்டு அது நடக்கணும்னா அது உண்மை கிடையாது. இந்த இடத்துல கமருதீனும் மாறி இருக்காரு, அவங்களும் மாறி இருக்கிறதால தான் நடந்திருக்குன்ற மாதிரி கெமி சொல்றாங்க. உடனே பாரு என்ன சொல்றாங்க, இவங்கிட்ட இருந்தா நான் அதை கத்துக்கிட்டேன், இதெல்லாம் பண்ணிக்கிட்டேன்ற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வராங்க. அப்ப ஆக மொத்தத்திலும் கமருதீனோட பிளானு கமருதீனுக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, பயங்கரமா போயிருச்சு. இப்ப நம்ம அந்த பிளானே எக்ஸிக்யூட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுவோன்ற மாதிரி இருக்கு. அதுல கமருதீன் அவன் அவனோட விஷயத்த உண்மையா மாறிட்டான். ஆனா நீங்க உண்மையா மாறினீங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல அப்படின்றதான் கேள்விக்குறி. பாப்போம், பார்வதி உண்மையா மாறினாங்களா இல்ல அது சும்மா இது கான்ஃபிளிக்ட சும்மா கண் துடைப்புக்காக பண்ணாங்களான்றது போக போக தெரியும். இதை இவங்க வந்து எனக்கு சொல்லும் போது, சொல்லாம இருந்தா கூட நான் நம்பியிருப்பேன். இந்த இடத்துல அடிக்கடி வந்து சொல்லும் போது அது ஒரு கேள்விக்குறியாவும் ஒரு சந்தேகத்தை எழுப்புகிறது அப்படின்றது ஆணித்தனமா பதிவு பண்றேன். அடுத்து ரம்யா இவங்கெல்லாம் வந்து ஒரு பக்கம் அந்த சூப்பர் டிலக்ஸ் பெட்ரூம்ல இருக்காங்க. அப்ப சொல்றாங்க, இதுல குறிப்பா ஒரு குரூப்பா இந்த வாரம் யார் யாரெல்லாம் நாமினேஷன் வருவாங்கன்றத ரம்யா சொல்றாங்க. எஃப்ஜே, ரம்யா, கனி, திவ்யா இவங்கெல்லாம் நாமினேஷன் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஓகே, இப்போ ஒரு சில குரூப் இருக்கு பாத்தீங்களா, சுபிக்ஷா, பார்வதி, கமருதீன் இவங்கெல்லாம் ஒரு குரூப்பா இருக்காங்க. சுபிக்ஷாக்கு இவங்கெல்லாம் மூணு பேரை பிடிக்கவே பிடிக்காது. இப்ப என்னடானா அங்க போயிட்டு அவங்க கூட சேர்ந்துட்டு சுத்திட்டு இருக்கா, நல்ல கதையா இருக்குன்ற மாதிரி ரம்யா இந்த சில விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஓகே, அப்போ அந்த அண்ணன் அக்கா அண்ணன் தம்பி இந்த மாதிரிலாம் கூப்பிடுறாங்களே, சுபிக்ஷா வந்து சபரி அண்ணன், இதுக்கப்புறம் அண்ணாலாம் கூப்பிடக்கூடாது, கூப்பிடாம இருக்கிறதே பல இடத்துல பயன்படும் நமக்கும் அப்படின்ற மாதிரி கனியும் பேசுறாங்க, சபரியும் பேசுறாங்க. நல்லா பண்றீங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, அடுத்து அரோரா வந்து சாரி கேட்டாங்களாம் பிரஜன், இந்த மாதிரி குப்பையில போட வேண்டிய ஐட்டம்லாம் அவங்க சாப்பிட்டு இருக்காங்க, அதை நினைச்சா நமக்கே பாவமா இருக்கு அப்படின்றதான் நமக்கு தோணுச்சு. இதுல ரம்யா, சுபிக்ஷா மற்றும் வியானா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் விளையாடுறாங்க. ஸோ இவளுக்கு எது இவ இவ சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அடிக்கிறாங்க, சேர்ந்து பல விஷயங்கள் பண்றாங்க. இதுல குறிப்பா சுபிக்ஷா எவ்வளவு செல்ஃபிஷா இருந்திருக்காங்கன்றதை பாருங்க. கதை ஸ்டோரியில வந்து கனி அக்காவுக்கு ஓட்டு போட்டாங்க. கனியும் சுபிக்ஷாவும் கனியும் வியானாவும் டை ஆகும் போது வியானாக்கு ஓட்டு போடுறாங்க, பாத்தீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி. ஃப்ரெண்டுன்னு வந்துட்டா ஃப்ரெண்டு ஃபேவரிசம் பண்ண மாட்டேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அவங்க ஃபேவரிசம் பண்ணி ஓட்டு போட்டிருக்காங்கன்ற மாதிரி ரம்யா பேசிட்டு இருக்காங்க. அது உண்மையா பொய்யான்னு எனக்கு ஞாபகம் வரல அந்த இடத்துல யாருக்கு ஓட்டு போட்டாங்க. பட் கனிக்கு போட்டாங்க. ஆனா ஃபைனல் ஓட்டிங்ல வந்து வியானாக்கு தூக்கிட்டாங்களா அப்படின்னு யோசிக்க தோணுது. அப்போ அந்த ஸ்டோரிக்கு போட்டா அதே ஸ்டோரிக்கு தானே போட்டிருக்கணும் அப்படின்ற கேள்வி கேட்கறது நியாயமா இருந்துச்சு அந்த இடத்துல. ஓகே, அதுக்கப்புறம் சுபிக்ஷா ஜூஸ் டாஸ்க்ல கனியை பீட்ரைல் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு, இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம்ன்ற மாதிரி இதை பத்தியும் பேசிட்டு இருக்காங்க. அடுத்து ரம்யா சொல்றாங்க, குரூப்பிசம் குரூப்பிசம் சொல்றாங்களே, இப்ப பாத்தீங்கன்னா அமித், வியானா இவங்கெல்லாம் கூட ஒரு குரூப்பிசத்துல தான் இருக்கா மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரியும் பேசுறாங்க. சபரியும் இவரும் யாரை நாமினேட் பண்ண போறாங்கன்றதையும் ஓப்பனா பேசுறாங்க. சபரி வந்து யாரை நாமினேட் பண்ண போறாருன்னா வாட்டர் மிலானையும் வியானாவையும், Sabari and F J water melon வியானாவை discuss பண்ண நாமினேட் பண்ண போறோன்ற டிஸ்கஷன் பண்ணி அதெல்லாம் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. ரீசனை வந்து ஸ்ட்ராங் பிளேயர்னு சொல்லி ரீசனை போடுப்பான்ற மாதிரி பிரஜன் சில அட்வைசஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. அந்த மாதிரி டிஸ்கஷன்லாம் நைட்டு நடந்து கொண்டு இருக்கிறது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. பாய் மக்களே.